சாப்பாடு வீட்டில் போய் சரி சாப்பிடுங்க வரேன் படிக்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா வாங்க வாங்க நகரில் உட்கார வெயில உட்காறீங்க உள்ளூர் சரி சாப்பாடு வாங்கிக்கோ

வரங்க சாப்பிட்டீங்களா என்ன சாப்பாடு என்ன விடீங்க என்ன விட்ணீங்க சிவாணூரா சாப்பிட்டீங்களா இந்தாங்க சாப்பாடு வயசுய்யா உங்களுக்கு உன்ன வயசு உங்களுக்கு உன்ன வயசு உங்களுக்கு ஆயிரம் எண்பது வயசுங்களா சரி சாப்பிட்டு ஓரம் ஓரப்போங்க சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க ஹலோ பையன் போகிறீங்க ஆ சாப்பிட்டுங்க சரி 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 சாப்பிடுவீங்களா உடம்பு சரிங்களா சரிங்களா எனக்கு இட்லி சாப்பிட்டு போங்க பார்த்து உரம் போங்க சரி ஆ சரி ரைட்டு ஆ சரி ரைட்டு பாட்டிமா சாப்பிட்டிங்களா ஆப்பிட்டிங்களா சாப்பாடு வரேன் கட்டுருவா வர சாப்பிடுங்க ஒட்டுங்களா நீ போறீங்க சாப்பிட்டீங்களா என்ன சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சரி என்ன பண்ணுறீங்க போறீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பாடு வாங்கிங்களா இந்த எடுத்துங்க எனக்கு இருக்குது நீங்கள் சாப்பிடுங்க பார்த்தீங்களா பாட்டிமா வாங்க சாப்பிடுங்க